வணக்கம், my name is Chandrasekar, my professional gas stove repairing. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய அடுப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங்கில் Butterfly Matchless 3 burner stainless steel manual gas ஸ்டவ்ங்க. அடுப்பு வந்து எரியலன்னு சொல்லி கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. நம்ம போய் செக் பண்ணி பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா மூணு விதமான பர்னர்ஸ் உண்டு. சென்டரில் இருக்கிற பர்னர் பார்த்திங்கன்னா ஸ்மால், இது பார்த்திங்கன்னா சுத்தமாக எரியவே இல்லை. ஃப்ளேம் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தாங்க வந்துச்சு. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நம்ம ஜம்போ பர்னரையும் வந்து நம்ம வந்து பற்ற வச்சு பார்த்தோங்க. இதுலேயும் ஃப்ளேம் வந்து கொஞ்சம் கம்மியாக தாங்க வந்துச்சு. நம்ம வந்து மூணு விதமான பர்னரையும் வந்து பற்ற வச்சு செக் பண்ணி பார்த்தோங்க. அடுப்பு வந்து ஃப்ளேம் வந்து கம்மியாக தான் வந்தனால நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட சொல்லியிருந்தோம், மேடம் இந்த அடுப்பை வந்து நம்ம வந்து சர்வீஸ் பண்ணிக்கிறது நல்லதுங்க அப்படின்னு சொல்லியிருந்தோம். அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. ஏன்னு கேட்டால் அடுப்பு வாங்கினதுலேருந்து இது வரைக்கும் அவங்க வந்து கேஸ் ஸ்டவ் சர்வீசிங் வந்து பண்ணவே இல்லை. அதன் பிறகு அடுப்பை சர்வீஸ் பண்ண தயார் நிலையில் ஆகிட்டோம். அடுப்பை வந்து நம்ம கலட்டுறதுக்காண்டி W40 வந்து பயன்படுத்தினவங்க. பர்னர் நட்டு வந்து ஃபுல்லாக ரஸ்டி ஏறி இருந்துச்சு. இது வரைக்கும் கலட்டாதனால பர்னர் வந்து ரொம்ப துரு பிடிச்சி ரொம்ப ரஸ்ட்டாக இருந்துச்சு. நம்ம பார்த்திங்கன்னா W40 இது பயன்படுத்தி அந்த நட்டை கழட்டி முடிச்சிட்டோங்க. ஏன்னா அதிகமாக துரு பிடிச்சிருந்துச்சு. அதன் பிறகு அடுப்பை நம்ம செக் பண்ணி பார்த்தோம். பட்டர்ஃப்ளை சொல்லி ஸ்டிக்கர் போட்டிருந்தாங்க, பட்டர்ஃப்ளை மேட்ச்லெஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்டிக்கரும் போட்டிருந்தாங்க. அதன் பிறகு லெக் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஸ்டிக்கரும் வந்து அதில் வந்து ஒட்டியிருந்தாங்க. நம்ம வந்து கம்ப்ளீட்டாக பர்னரை வந்து ரிமூவ் பண்ணி பயன்படுத்தி அந்த நட்டை கழட்டி கம்ப்ளீட்டாக பண்ணி பர்னரை கழட்டி க்ளீன் பண்ணுறதுக்காண்டி நம்ம வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துருந்தோங்க. அவங்களும் வந்து க்ளீன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து பர்னர் ஃபுல்லாக பொங்கி ரஸ்ட் அடைச்சிருந்துச்சுங்க. இந்த குக்கர் பயன்படுத்தும் போது பருப்பு பொங்கி வடிகிறது, பால், ரைஸ் இது போன்று பொங்கி வடையும் போது இது மாதிரி ஃபால்ட் வருங்க. நம்ம ரெகுலேட்டர் ப்ளஸ் டியூபையும் நம்ம வந்து செக் பண்ணி கொடுத்துட்டோங்க அவங்களுக்கு. அதன் பிறகு அந்த ஜெட்டை வந்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம சுத்தப்படுத்திட்டோங்க. இது பார்த்திங்கன்னா அலுமினிய வால்வுங்க. அலுமினிய வால்வில் வந்து ஜெட்டை வந்து கம்ப்ளீட்டாக கழட்டி சுத்தப்படுத்தி நம்ம ரெடி பண்ணிட்டோம். அதன் பிறகு பர்னரை ஃபிக்ஸ் பண்ண தயார் நிலைக்கு ஆயிட்டோங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நட்டை ஃபுல்லாக பர்னரையும் க்ளீன் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த ஜெட்டு கம்ப்ளீட்டாக வால்வில் உள்ள ஜெட்டை ஃபுல்லாக சுத்தப்படுத்தி நம்ம பர்னரை ஃபிக்ஸ் பண்ண தயார் நிலையில் ஆகிட்டோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், அந்த ஜெட்டு க்ளீன் பண்ணக்கூடிய வந்து நம்ம காமிச்சிருந்தோம்.
அந்த
இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டஸ்ட் அடைச்சிருக்கு பாருங்கள். அதன் பிறகு நம்ம பர்னரை க்ளீன் பண்ண ரெடி ஆகிட்டோங்க. ஏன்னா பர்னர் ஃபுல்லாக ஆயில் வந்து ரொம்ப அடைச்சிருந்துச்சு. பர்னர் ஃபுல்லாக ஒரே பிளாக் கலராக ஆயில் இதாக இருந்துச்சு பர்னர் டாப்லங்க. இது வந்து விழிப்புணர்வுக்காண்டி காட்டக்கூடிய வீடியோங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் இதை வந்து செய்யாதீங்க. ஒரு கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங் மெக்கானிக் மூலியமாக நீங்கள் வந்து செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் சரியான முறையில் செய்யலைன்னா அந்த பர்னர் வந்து பாதிப்பு ஏற்படுறதுக்கான விளைவுகள் அதிகமாகவே இருக்குது. நம்ம வந்து அந்த பர்னர் டாப்பையும் வந்து கம்ப்ளீட்டாக ஹீட் பண்ணி க்ளீன் பண்ணிட்டோங்க. க்ளீன் பண்ணி வெந்நீரில் வச்சு அந்த பர்னரை அந்த ஆயிலெலாம் நம்ம கம்ப்ளீட்டாக சுத்தப்படுத்தி ரெடி பண்ணிட்டோங்க. பார்த்திங்கனாவே தெரியும், இந்த வீடியோவில் ஃபுல்லாக 3 விதமான பர்னர்ஸையும் வந்து நம்ம ரெடி பண்ணிட்டோங்க. டாப்பை நம்ம கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி ரெடி பண்ணிட்டோங்க. கேஸ் ஸ்டவ் பர்னர் டாப்புங்க. அதன் பிறகு வெந்நீரில் கொதிக்க வச்சு நம்ம சுத்தப்படுத்தி அடுப்பை ரெடி பண்ணியாச்சுங்க. ஃபுல் சர்வீஸ் பண்ணி அடுப்பை பற்ற வச்சு பார்க்குறதுக்கு தயார் நிலையில் ஆகிட்டோம். அதன் பிறகு அந்த வால்வை வந்து எப்போவுமே நீங்கள் செக் பண்ணி வாங்குங்க. அடுப்பு வாங்கும் போது அலுமினிய வால்வா பிராஸ் வால்வான்னு சொல்கிறது தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வாங்குங்க. அது எப்போவுமே நமக்கு பயனுள்ளதாக இருக்கும். நம்ம வந்து அடுப்பை ஃபுல் சர்வீஸ் பண்ணி ரெடி பண்ணிட்டோங்க. Butterfly matchless 3 burner stainless steel gas stove அடுப்புங்க. ஸ்மால், மீடியம், ஜம்போன்னு சொல்கிற 3 விதமான பர்னர்ஸ் வரும். அடுப்பு வந்து நல்லா லாங்காக இருக்கும், பயன்படுத்துறதுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் இருக்கும். நம்ம வந்து அடுப்பை பற்ற வச்சு செக் பண்ணி பார்த்தோங்க. பார்த்திங்கன்னா தெரியும் இந்த வீடியோவில். மொதல் பார்த்திங்கன்னா ஃப்ளேம் சுத்தமாக எரியாமல் இருந்துச்சு. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்மாலில், மீடியமில், ஜம்போவில் மூணுலேயும் வந்து ஃப்ளேம் வந்து நல்லா எரிய ஆரம்பிச்சிருச்சு. நம்மளும் ஹாப்பி, கஸ்டமரும் ஹாப்பி. கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங் சார்ந்த அனைத்து விதமான வீடியோக்களும் நம்மளுடைய சேனலில் வந்து அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. கண்டிப்பாக சேனலுக்கு ஆதரவு தெரிவிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்யுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்கள் சந்திரசேகர். நன்றி, வணக்கம். உங்கள் வீட்டிற்கு புதிய கேஸ் அடுப்பு இணைப்பு பெறும்போது எப்போதுமே கேஸ் அடுப்பை கேஸ் ஸ்டவ் ரிப்பேரிங் மெக்கானிக் மூலியமாக அந்த இணைப்பை பரிசோதனை செய்து கொண்டு அந்த கேஸ் அடுப்பை பயன்படுத்துவது உங்களுக்கு பாதுகாப்பையும் நன்மையும் தரும். அதனால் இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வுக்காக உங்களுக்கு இந்த கருத்தினை பதிவு செய்யப்படுகிறது. உங்களுடைய கருத்துக்களையும் தாழ்மையுடன் பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.